English read. Matthew six chapter fourteen fifteen. மத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினாலு பதினைந்து வாசிங்க சத்தமா. ஆ ஆ ஆ ஆ ம் ஆ எல்லாரும் வந்து தெரிந்து கொள்ளுங்க. புதிய ஏற்பாட்டில் ஒன்பதாவது ஒன்பதாவது வசனம் இரு, நான் வா- அப்புறம் வாசிப்போம். மத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்துல, மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார். அல்லேலூயா. நல்ல செய்தி. உங்களுடைய தப்பிதங்களை மன்னிக்க உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் மனுஷருடைய தப்பிதங்களை மன்னிக்க விருப்பம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். விருப்பம் மட்டும் கிடையாது, மன்னித்தால் ஒழிய உங்களுடைய தப்பிதம் மன்னிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்றா. இது சொன்ன வசனம் சொன்னவர் வந்து இயேசு. தீர்க்கதரிசிகள் கிடையாது, சீஷர்கள் கிடையாது, அப்போஸ்தலர்கள் கிடையாது, இயேசுவே சொன்ன வசனம், பவுல் சொல்லல. அப்போ மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார். இங்கிலீஷ்ல படி Matthew six fourteen.
For if you forgive men their trespasses, your heavenly Father will also forgive you.
ah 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 ஆமாம்.
But if you not, do not forgive men their trespasses, neither will you will, neither will your Father forgive your trespasses.
ம் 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 அதான் டு not. மனுஷனுக்கு நீ டு not சொல்லிட்டேன்னா பிதா உனக்கு டு not சொல்லிடுவாராம். அஹ், அதனால நம்ம என்ன பண்ணுமா, மனுஷருடைய தப்பிதங்களை நாம் மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதில் வாஞ்சை உள்ளவர்களாக இருக்க வேண்டும், மன்னிக்கவும் வேண்டும். அப்போ மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் அப்படின்னா என்னன்னா, நிறைய பேர் என்ன செய்வாங்களா, மன்னிச்சுட்டா போறா, மன்னிச்சுட்டான், தப்பு செய்யிட்டுல உன்னை மன்னிச்சுட்டான்னு உலகத்தானும் மன்னிக்கிறான். உலகத்தான் வந்து டேய் எவ்வளோ எனக்கு உத்ரோ- துரோகம் பண்ணடா டேய், நான் நான் மன்னிச்சுட்டா போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டையா சொல்லிடுவான் மன்னிச்சுட்டேன்ட்டு. மன்னிப்பு வந்து அதுக்கு பேர் மன்னிப்பு கிடையாது. மொட்டையா மன்னிக்கிறதுக்கு பேர் மன்னிப்பே கிடையாது. மன்னிப்பை நீ ஒரு மனுஷனுக்கு கொடுத்தீன்னா அவனுக்கு பரிகாரத்தை பண்ணாதான் அந்த மன்னிப்பு செல்லுபடி ஆகும்.
ஒருத்த தப்பை நீ மன்னிக்கிறன்னா அவன் என்ன பண்ணணும்? அவன் தப்புக்கு பரிகாரம், அவன் தப்பு செஞ்சிட்டான், அதனால உனக்கு பிரச்சனை ஆகி போச்சு, அவனுக்கு பிரச்சனை ஆகி போச்சு, அதை பரிகரிக்கிற மாதிரி தப்புக்கு பதிலாக தேவ நீதி அவனுக்கு கொடுக்கணும். அல்லேலூயா. அந்த தேவ நீதி அவனுக்கு கொடுக்கும் போதுதான் நீ சரி, அவனை சரியா, அதான் கிறிஸ்துவ மன்னிப்பு. இயேசு கொடுத்த மன்னிப்பு எப்படி? ஆ, இயேசு சிலுவையில பிதாவே இவர்களுக்கு, ஆமா உலகத்தா மாதிரி ஆண்டவரே எல்லாரையும் நான் மன்னிச்சுடா வாயில சொ- வாயில வடை சொல்ற மாதிரி மன்னிப்பு கொடுக்கல. எப்படி மன்னிச்சார்னா, அவன் பாவத்துக்காக அவன் தப்புக்காக ஜீவ ரத்தத்தை அவன் பேர் சொல்லி தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து தான் ஒரு மன்னிப்பு கொடுத்தார். அப்படிதான் மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்களும் மன்னிக்கணும். ஆ, கூட பிறந்தவங்களே உனக்கு துரோகம் பண்ணிருக்கலாம், உனக்கு எதிராக செயல்பட்டிருக்கலாம், உனக்கு நஷ்டத்தை உண்டாக்கி இருக்கலாம், ஆ, எல்லாம் பண்ணிட்டு இருந்து சரிடா நான் உன்னை மன்னிச்சுட்டான்னு மொட்டையா வாயில சொல்லுவாங்க, பரிகாரத்துக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. அது மன்னிப்பு கிடையாது. எது மன்னிப்புனா, எனக்கு விரோதமாக ஒருத்தன் பாவம் செஞ்சு அங்கே தப்பு பண்ணிட்டான், அக்கிரமம் பண்ணிட்டான், அநியாயம் பண்ணிட்டான், இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவன் உன் பேர் சொல்லி தேவனுக்கு தனக்கு ஆதாரம் முழு உலகத்துக்கு கொடுக்குறேன். அது அப்படி சொல்லும் போது தான் நீ அவனை உ- உண்மையா மன்னிச்சாய். கையை தட்டு, அல்லேலூயா. ஆமா, மன்னிக்கிறது கூட நிறைய பேர் விஷயம் இந்த எப்படி இந்த இயேசு கிட்ட தான் கத்துக்கணும். மன்னிக்கிறது கூட. ஒரு மனுஷன் எப்படி மன்னித்தாரு? அவன் தப்பு செஞ்சுட்டான், பாவம் செஞ்சுட்டான், மன்னிப்பு இல்லை அவனுக்கு, பிசாசு அவனை அழிக்கிறான், அவன் தப்பை மன்னிக்கிறது ஜீவ சர்வ ஜீவரத்தை அவன் பேர் சொல்லி தேவன் தனக்கு முழு உலகத்துக்கு கொடுத்து தான் அவனை மன்னிப்பு கொடுக்குறார். சரியான மன்னிப்பு. மன்னிப்புனா என்னன்னா விடுதலைன்னு அர்த்தம். மன்னிப்பும் கொடுத்துட்டு விடுதலை அடையாததுன்னா அதுக்கு பேர் சரியான மன்னிப்பு. சிறை சிறையிருப்புலேருந்து விடுதலை ஆயிடணும். மன்னிப்புனா அது சரியான மீனிங் விடுதலை, பிரச்சனையிலேருந்து விடுதலை ஆயிடணும். அவன் சாபத்திலிருந்து பாவத்திலிருந்து மரணத்து எல்லாத்துலேருந்து விடுதலை ஆயிடணும். இயேசு அப்படித்தான் எல்லாரையும் மன்னிச்சார். எப்படி மன்னிச்சாரு? அவன் தப்புக்கு, அவன் பாவத்துக்கு, அவன் மரணத்துக்கு பதில் ஜீவ சர்வ ஜீவரத்தை தேவனுக்கு ஆதாரம் முழு உலகத்துக்கு கொடுத்தா ஒரு மன்னிப்பே கொடுக்குறாரு. அப்படி மன்னிக்கணும் நீங்க தப்பு மனிதனுடைய தப்பிதங்களை. அப்போ அவனுக்கும் அசுத்தாய் ஓடிடும், நீயும் உன் பாவம் மன்னிக்கப்படும், நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். கையத்தட்டு அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களை உங்களுக்கும் மன்னிப்பார். இயேசு சிலுவையில மனுஷனுடைய தப்பிதங்கள் யாரு? சிலுவையில இயேசு நம்முடைய பாவங்களை, சாபங்களை, மரணங்களை, தரித்திரத்தை எல்லாம் ஏற்றுட்டு எல்லாரும் சிலுவையில் அறையிறாங்க, எல்லாம் தப்பு பண்றாங்க. சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையிறாங்க, ஈட்டியால் அடிக்கிறாங்க, சிரசுல முள்முடி சுட்டுறாங்க, கரங்கால் ஆணி அடிக்கிறாங்க. இயேசு மன்னிச்சாரு. என்ன? பிதாவே இவர்களுக்கு மன்னியும்னாரு. வாயில வடை சொல்ற மாதிரி மன்னிப்பு கொடுக்க முடியுமா? தப்பு செஞ்சுக்கிறான், எப்படியா நான் மன்னிப்பேன்னு கேட்கிறார் பிதா. நான் கிரையம் தள்ளுறியா? ஜீவ ரத்தத்தை கொடுக்குறான் அவனுக்கு, ஆறு லிட்டர் ரத்தத்தை அவன் பேர் தேவன் தர உலகத்துக்கு கொடுக்குறான். அதனால அவனை மன்னிச்சே தரணும்னு உரிமையா ஜெபம் பண்ணாரு. அல்லேலூயா.
அப்படியே தான் நீங்களும் மன்னிக்கணும். எங்க அண்ணன் என் கூட பிறந்து எனக்கு துரோகம் பண்ணிட்டான், சொத்து ஏமாத்திட்டான், என் மாமங்காரன் எனக்கு துரோகம் பண்ணிட்டான், என் சொந்தக்காரு பங்காளி பைத்தாளி என் குடும்ப துரோகமாக செயல்படுறான்னு சொல்லிட்டு உலகத்தை மாதிரி மன்னிச்சுட்டுனா சொல்லிட்டாங்க. அதெல்லாம் அந்த மன்னிப்பெல்லாம் எடு ஏட்டுக்கு வருவாது. இயேசு ஜீவன் பரிபூர்ண தேவன தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கிறேன்னு சொல்லும் போது அங்கே மன்னிப்பு உண்டாகிறது. அல்லேலூயா. அவனுக்கும் மன்னிப்பு உண்டாகுது, நமக்கும் மன்னிப்பு உண்டாகிறது. அப்போ கிறிஸ்துவை கொடுத்துதான் ஒரு மன்னிப்பை அவனுக்கு கொடுக்க வேண்டும். அப்போ இயேசு எப்படி மன்னிச்சார்? பிதாவே இவர்களுக்கு மன்னியும்னாரு. அங்க சிலுவையில ரோமர்கள் யூதர்கள் அவங்கள மட்டும் மன்னிக்கல, உலகத்தை எல்லாருக்கும் மன்னிப்பு கொடுத்தாரு. பிதாவே இவர்களுக்கு மன்னின்னு உன்னை கூட நினைச்சாரு, என்னையும் நினைச்சாரு. பிரம்மபுரத்தில் இருக்கிற ஜனங்க, எங்க ஊர் சோழவரம் கிராம ஜனங்க, ஆப்பிரிக்கா ஜனங்க, ஐரோப்பா உலகத்தையே மன்னிக்கிறாரு. எப்படி மன்னிச்சாரு? வாயில வடை சொல்ற மாதிரி, ஆண்டவரே எல்லாரையும் மன்னிச்சுட்டு, ஆண்டவரே மன்னிச்சுட்டுண்டா போடா, மன்னிச்சுட்டுண்டா போடா அப்படின்னு சொல்லி இருந்தாக்கா பிசாசு மன்னிப்பு கொடுக்க மாட்டான். கிரையம் செலுத்துறான், அவன் பாவம் செய்திருக்கான், என்னை சிலுவையில் அறையிறான், என்னை சபிக்கிறான், என்னை நிந்திக்கிறான், சிரசில் முள்முடி சூட்டுறான், எனக்கு விரோதமாக வந்து அடிக்கிறான், நூறுக்கிறான், என்னை சாகடிக்கிறான். பிதாவே இவர்கள் செய்கிறது இன்னது என்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களுக்கு மன்னியும்ன்றாரு. பிதா பார்க்கிறார், எப்படி மன்னிப்ப, எந்த எதை ஆதாரமாக வச்சு அவனை நான் மன்னிப்பேன்? அவன் தப்புக்கு, அவன் செய்த தப்புக்கு வெளியேற்பட்ட ரத்தத்தை, அவளுடைய ரத்தத்தை அவன் பேர் சொல்லி பிதாவும் ஆதாமும் முழு உலகத்துக்கு கொடுக்குறான். அதனால மன்னின, அதனால தான் நமக்கெல்லாம் மன்னிக்க, அதனால உலகம், அதனால தான் எல்லாரும் ரட்சிக்கப்பட்டாங்க. பாவத்திலிருந்து மரணத்திலிருந்து தரித்திரத்திலிருந்து நம்ம தப்பெல்லாம் மன்னிக்கப்பட்டு சபையில சேர்க்கப்பட்டாங்க, பரலோக ராஜ்யத்துக்கு போறாங்க. கையெழுத்து அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ அப்படிதான் என்ன பண்ணணும்? நீங்க ஒரு மனுஷனை மன்னிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவன் பா அவனும் மன்னிக்கப்படுவான், நீங்களும் மன்னிக்கப்படுவீர்கள், அவர்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், நீங்களும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். அப்போ பதினைஞ்சாவது வருஷம் படிங்க.
மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால், உங்கள் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களையும் மன்னியாதிருப்பார்.
அப்போ மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்கள் மன்னியாதிருந்தால்னா கிறிஸ்துவ கொடுக்கவே இல்லை, பரிகாரத்தை பண்ணவே இல்லை. அவன் தப்புக்கு பரிகாரமே பண்ணல, அவன் தப்பு செஞ்சுட்டே இருக்கிறான். நீ அவன் பேர் சொல்லி ஜீவச தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து அவனை மன்னிக்கவும் இல்லை, அவனை விடுதலையாக்கவே இல்லை. பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டே இருக்கிற, அவன் தப்பு செஞ்சுட்டே இருக்கிறான். அவனுக்கு நீ அவனுக்கு தப்பு செய்கிற, அவனுக்கு உனக்கு தப்பு செய்ய, அவனும் மன்னிக்கப்படல, நீயும் மன்னிக்கப்படல, அவனும் சரி இருப்பு, நீயும் சரி இருப்பு, இப்படியே தான் உலகம் போய்ங்குது. ஆனா அவன் பாவத்துக்காக பரிகாரம் இயேசு நல்ல மேய்ப்பன் தன் ஜனங்களுக்காக ஜீவனையே ஆமா, அந்த இயேசு ஜீவன் கொடுத்து தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து அவன் பாவத்தை மன்னிச்சுன்னா உன் தப்பத்தையும் மன்னிப்பார் பிதாவாகி தேவன். ஆமா, உன் பாவம் மன்னிக்கப்படா நீ உலகத்தில் இருக்கிற எல்லாரும் ப- ஜீவன் தப்பு இயேசு சரி இயேசு தேவன் தனக்கு கொடுத்து மன்னிக்கிற ஒரு சுபாவத்தை உண்டாக்கி கொண்டே இருந்தால் நீ விடுதலை ஆகிக்கொண்டே இருப்பாய். உன் ஆத்மா இன்பகரமா இருக்கும். கலக்கம், பயம், அவிசுவாசம், திகில் இதெல்லாம் அசுத்தாயிலும் ஓடியே போடும். மன்னிக்கிற இதயம் அஞ்சுனா கிறிஸ்துவை கொடுத்து தேவன் தனக்கு உலகத்துக்கு அசுத்தாய் இதயத்தில் தாங்க வாழ்க்கையில குடும்பத்தில் வேப்ப எங்குமே இருக்கா பசுத்தாய் தங்க பசுத்தாய் இருக்காங்க, விடுதலை உண்டாகும். தேவதூதர்களெல்லாம் பணிவிடை செய்வாங்க. நீ ஆச்சரியமான மனுஷனா இருப்பாய். அப்போ மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாது இருந்தால்னா என்ன அர்த்தம்? ஒண்ணுமே அவன் செய்யற தப்புக்கு நீ ஒரு தப்பு, அவன் சபிக்க நீ சபிக்க, அவன் சண்டை போட நீ சண்டை போட, அஹ் அவனுக்கு விரோதமாக வர நீ அவனுக்கு விரோதமாக போக, அங்க மன்னிப்பே இல்லை. பரிகாரம் பாவத்தின் சம்பளம் மரணத்துக்கு தேவ நீதி உயிர் தேவன் தர உலகத்துக்கு கொடுக்கவே இல்லை. மீட்பே அங்கே இல்லை, மன்னிப்பும் இல்லை, விடுதலையும் இல்லை. வாழ்க்கையே சிறையிருப்பாருன்னு பார்க்குறோம். ஆனால் அன்பானவர்களே, மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். எப்படி மன்னிக்கணும்? ஆ, போடா மன்னிச்சு நான் மன்னிப்பு எல்லாருமே சொல்றாங்க. எல்லா ஜாதி, எல்லா ஜனம், எல்லா சகல கோத்திரம், உலகத்தை எல்லாரும் மன்னிச்சிட மன்னிச்சிட வாயில தான் சொல்றாங்க தவிர பரிகாரம் பண்ணிருக்க மாட்டான். அது வந்து சத்தியத்தை அறியாத, சத்தியத்தை அறிந்தவன் அவன் தப்புக்காக ஒரு கிரயம் செலுத்தணும். அப்போதான் பாவம் நிரந்தரமா மன்னிக்கப்படும். இயேசு ஜீவன் தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்த அசுத்தாய் பசுத்தாய் இறங்கி அவனை மன்னிக்கணும்னு பார்க்குறோம். அப்படி மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அதான் இயேசு கற்றுக் கொடுத்த மன்னிப்பு. அப்போ இன்னிலேருந்து நீங்க எப்பவுமே யாராவது மன்னிச்சீங்கன்னா, மனதார மன்னிச்சீங்கன்னா, இயேசு கிறிஸ்து சரீர், இயேசு ரத்தம், அவன் பேருக்கு தேவன் தர உலகத்துக்கு கொடுத்துறாண்டவரே, அவன் பாவம் மன்னிக்கப்படட்டும் அப்படி சொல்லும் போது ஆட்டோமேட்டிக்காக உன் தப்பிதங்கள் மன்னிக்கப்படும் நீங்க சொன்னாங்க. அதனால்தான் பிதாவாகிய தேவன் இயேசு மூன்றாம் நாள்ல எல்லா பாவத்துல சாபத்தை மாதிரி மூன்றாம் நாள் வாழ்ந்தும் சகல அதிகாரங்கள் உலகத்திலேயே உலகத்தையே கொள்ளை கொண்டார். பிதாவே இவர்களுக்கு சொன்னாரா இல்லையா? எவர்கள் அங்க இருக்க ஆறுநூறு போர்ச்சேகர் இருக்காங்க. சிலுவை சிலுவை காட்சி பார்த்தீங்களா? ஆறுநூறு பேர் மட்டும் கிடையாது, ஆதாங்கள் முழு உலக வேலூர் ஜனம், இந்திய தேசம், ஆப்பிரிக்கா, ஐரோப்பா முழு உலகத்தையும் மன்னிக்கிறாரு. அப்ப எல்லாரையும் மன்னிச்சதுனால இங்க என்ன சொல்லப்படுது? மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் அவருக்கு மன்னித்து ம- ம- மன்னித்தால், மன்னிச்சார், எல்லாருடைய தப்பிதம் மன்னிச்சா மன்னித்தால் உங்கள் பரமையும் உங்களுக்கு மன்னிப்பார். அப்ப இயேசுக்கு மன்னிப்பு என்ன? பாவம்ட்டு மரத்தில் விடுதலை வந்துச்சா இல்லையா? மூணாவது நாள்ல கையெழுத்து அல்லேலூயா. எல்லா தப்பும் எல்லா பாவத்தையும் மன்னிச்சனால மூன்றாம் நாள்ல அவரு எல்லா பாவத்துல சாபத்துல மன பாதத்தை விடுதலை ஆயிட்டாரு. அப்பனா இயேசு கரெக்டா உத்தமமா மன்னிச்சுக்கிறார். எல்லாரையும் மனதார விருப்பப்பட்டு மன்னிச்சிருக்கிறாரு. பாவத்தை சாபத்தை மரணத்தை ஏற்று தரித்திரமாய் வியாதியாகி கண்டாசிச்சு காதாசி இரும்பு குட்டி செம்புலு குட்டி உன் பாவத்தை உன் அக்கிரமத்தெல்லாம் ஏற்றுக்கிட்டு அவர் என்ன பண்ணார்? உலக எல்லாருடைய பாவத்தை மன்னிக்க ஜீவரத்தம் ஜீவ சரீரம் கொடுத்தாரு. அவளுக்கு ரத்தத்தை கொடுக்குறாரு. அவன் பேர் சொல்லி பிதாவும் ஆதாரம் முழு சூப்பரா கருத்தா மன்னிச்சார் பாருங்க. மூணாவது நாள் அவரு பாவம் சாபம் மரணம் தண்டம் பாதாளத்தெல்லாம் இருந்து உயிரோடு கூட இருந்து வாரத்தில் பூமியை உலக பிசாசுகளை வாங்கிட்டார். கையெழுத்து அல்லேலூயா.
அந்த மாதிரி மன்னிக்க மன்னிங்க, மன்னிக்க மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாயிருப்பீர்கள். அதனால அருமையான வசனம் இந்த வசனம். இப்போ சார்ந்து தான் அது வந்து எடுத்து ஆண்டவர் கண்ணில் காட்டினார். இது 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 முன்னெல்லாம் இந்த மாதிரி விளக்கம் தெரியாது. ஆ நானும் எல்லாரும் முன்னே மன்னிச்சுட்டா போடா போடா மன்னிப்புடா மன்னிச்சுட்டா போடா மன்னிச்சுட்டான்வான். கட்சியில் பார்த்தா கசப்பாக தான் இருப்பான். அது வந்து உலக பிரகாரமான மன்னி, உலகத்தான் மன்னிக்கிறது. ஏ இயேசுவை போல மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இயேசு ஜீவன் பரிபூர்ண தப்புக்கு பரிகாரம் ஜீவ சரஜ இயேசு ஆமட்ட வாக்குத்தத்தத்தை கொடுக்கணும். அவன் தப்பு தேவனையும் உலகத்தை பாதிச்சுட்டே இருக்குது. பரிகாரம் பண்ணதான் சரியான மன்னிப்பு, அதுதான் உண்மையான மன்னிப்பு. அந்த மன்னிப்பு தான் செல்லுபடி ஆகும். அவன் தப்பு செஞ்சிருக்கிறான், எனக்கும் தப்பு, உலக தேவனுக்கும் தப்பு செஞ்சுக்கிறான். பிசாசு உரிமையாக வந்து அவனை அடிக்கும் நொறுத்து அவனும் சிறைப்பட்டு கிடக்கிறான். அவன் ஜீவ சொல்ற ஜீவரத்தத்தை தேவன் தனக்கு ஆதாரம் மூடுதா பிசாசு கூட அசுத்தாயோட அவன் பாதுகாக்கப்படும், நீ ஆஸ்வதிக்கப்படுவாய், உன் தப்பு மன்னிக்கப்படும். கையை தட்டு அல்லேலூயா அல்லேலூயா. அப்போ மத்திய ஆறு பதினாலு, மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் அவருக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார். கேரண்டி. நீ கேரண்டியா மன்னிச்சுனா உனக்கும் மன்னிப்பார். அதனால தான் மூன்றாம் நாள்ல மன்னிப்புனாக விடுதலை. பாதாளத்திலிருந்து இயேசு விடுதலை ஆயிட்டாரு, சாபத்திலிருந்து விடுதலை ஆயிட்டார், தரித்திரத்திலிருந்து விடுதலை, வியாதி எல்லாத்திலும் விடுதலை ஆகி வானத்திற்குள் சகல அதிகாரம், எல்லையற்ற ஐஸ்வர்யம், சமாதானம், சந்தோஷம், மகிமை, கனம், புகழ்ச்சி, பரலோகம் எல்லாமே வந்துச்சு அவருக்கு. இதெல்லாம் நமக்கு மாதிரியா செய்து காட்டினார். இயேசு ஒரு மாதிரி தான் சிலுவையில காட்டினார். உன்ன மாதிரி என்ன மாதிரி எல்லா பாவ சாபம் மரண தரித்திரத்தெல்லாம் ஏற்றுட்டு எல்லாரும் அவர் சிலுவையில் அறையும் போது பல்ல கட்சின்னு என்னையோடா சிலுவையில் அறையும் சொல்லி கவலைப்பட்டு வெறுப்படிச்சு சண்டை போட்டுன்னு ஜீவ சர ஜீவரத்தை கொடுக்காதே இருந்திருந்தானாக்கா அவர் யாரையுமே மன்னிக்கல. இவரும் மன்னிப்பு இல்லாமல் பாதாளத்துக்கு போய் அங்கேயே இன்னைக்கு வரைக்கும் பாதாளத்துக்கு ஏந்து வந்தே இருக்க மாட்டார், விடுதலையே இருந்திருக்காது. மன்னிப்புனா பாதாளத்துக்கு வெளியில சாப்ப பாரு மரத்துக்கு வெளியிலேயே ஆகிருக்க மாட்டார். ஆனால் சூப்பராக மன்னிக்கிறேன் பிதாவே இவர்களுக்கு மண் எதிர இந்த பாவத்திலிருந்து மரணம் வரைக்கும் மன்னிக்க. அதுக்கு தேவி நீதிட்டு உயிர்த்து இதில் கொடுக்குறாரு, அவர்களுக்கு ரத்தத்தை கொடுக்குறாரு. இயேசு ரத்தத்தை வச்சுட்டு நீ சாத்தான ஆட்டி படைக்கலாம் அந்த உலகத்துல. ஆனால் அது யாரும் சரியா செய்யறதில்லை. கிறிஸ்துவங்களுக்குள்ளே பகை, கசப்பு, வைராக்கியம், கோபம், சண்டை. அதனால எவன் பாவம் மன்னிக்கவில்லை, அவன் பாவம் மன்னிக்கவில்லை. சபை சபையாக உபத்திரவம், அசுத்தா வியாதி வரும்போது தரித்திரமாக இப்போ சபைகளில் ஒரே போட்டி, பொறாமை, ஊழியர்களுக்குள்ளே விசுவாசிகளுக்குள்ளே நன்மத்தேம காரியங்கள். மன்னிக்கலாம் நீ நன்மத்தை மாதிரியே இருந்தக்க தப்பு செய்யற பிசாசு உரிமை வந்து திருடவும் கொள்ளும் அழிக்கிற காரியம் கண்டிப்பாக செய்வோம். அட்ரஸ் கேட்டு எந்த நாட்டில் எந்த தேசம் இருந்தாலும் கிறிஸ்து ஜீவ சர்வ ஜீவரத்தம் அது தேவ நீதி உயிர்த்தல். தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு வாழ்நாள்லாம் கூட இடைவிடாமல் எக்காலம் சோதுவாங்க பார்க்குறவங்கெல்லாம் கூட தேவனுக்கு கூட முழு உலகத்துக்கு குத்து குத்து பாரு. விடுதலை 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 விடுதலை, மூணே நாள்ல விடுதலை. மூணே பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து மரணத்திலிருந்து தரித்திரம் எல்லாத்திலும் விடுதலை. தரித்திரத்துக்கு பிறகு எல்லையற்ற ஐஸ்வர்யம் தேவன் தனக்கு உலகத்தில் தரித்திரத்தில் உள்ள அவர் தழும்புகளால் சுகம் ஜீவ சர்வ ஜீவரத்தம் ஜீவார்த்த ஜீவர தேவன் தனக்கு வியாதியிலிருந்து விடுதலை. சாபத்திலிருந்து எல்லையற்ற வாக்குத்தத்த ஆசீர்வாதங்கள் தேவன் தனக்கு வந்து சாபத்திலிருந்து விடுதலை. மரணத்திலிருந்து விட இயேசு உயிர்த்தெழும் ஜீவன தேவன் தனக்கு ஆதாமும் முழுவதும் மரணத்திலிருந்து விடுதலை. மன்னிப்பு, மரணத்துக்கு மன்னிப்பு, சாபத்துக்கு மன்னிப்பு, தரித்திரம் எல்லாமே மன்னிப்பு, டோட்டலா விடுதலை. கையெழுத்து அல்லேலூயா அல்லேலூயா.
அதனால அன்பானவர்களே, இந்த செய்தி கேட்கிற நீங்கள் யாவரும் பாக்கியவான்கள். மன்னியுங்கள். எப்படி மன்னிங்கன்னா தப்புக்கு ஒரு பரிகாரம் பண்ணணும். தப்பு செய்து வாயில வடை சொல்ற மாதிரி இருந்தால் பிசாசு விட மாட்டான். மன்னிக்கவே மன்னிப்பே விடுதலையே கிடைக்காது அவனுக்கு. வியாதியிலே இருப்பான், கடந்தொல்லே சாபத்திலே மரணத்தை தடுத்து பாதாளத்துக்கே போய் சேர்த்துருவான். அதுக்கு மன்னிப்பு கொடுனா கிரையத்தோட மீட்கும் பொருள் ஒரு பலி செலுத்தும் ஜீவ சொரம் ஜீவரத்தத்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து ஒரு மன்னிப்பு கொடுக்கணும். அதுதான் இயேசு கற்றுக் கொடுத்த மன்னிப்பு. இயேசு அப்படிதான் ஒரு மனுஷனுடைய தப்பிதத்தை மன்னிக்கிறார். எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாக கிறிஸ்து இயேசுல மீட்பை கொண்டு நீதிமானாக்கப்படுறாங்க. கிறிஸ்து இயேசுவை கொடுக்கணும். தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தா மன்னிப்பு, விடுதலை. மத்தேயு, மார்க், லூக்கா போது எல்லாம் ஆதாம் வழியா பிறந்து எல்லாம் தப்பு செய்துட்டு இருக்கிறாங்க. என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தாள், நான் துர்குணத்தில் உருவாயிருக்கிறேன், குசலமே விசாரிக்காத, எந்த நாடோ எந்த தேசமோ ஆணோ பெண்ணோ உயர்ந்தோனோ எல்லாம் தப்பு செய்துட்டு இருக்கிறாங்க. ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரா இயேசு அவனுக்காக பிதாவிடத்தில் பரிந்து பேசுறாரு. ஜீவ சர ஜீவ ரத்தத்தை டக்குன்னு காப்பாத்துறாரு பிசாசு கையில் தப்பு செஞ்சவனை. அந்த உணர்வு உனக்கு இருக்கணும். உங்க குடும்பத்துல எல்லாம் அம்மா ஆதாம் வழியா போய் தப்பு செஞ்சவங்க தான். பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கக்கூடாது. இயேசு ஜீவன் பரிவு தேவனுக்கு தனக்கு அம்மாவுக்கு அக்காவுக்கு தங்கச்சிக்கு அண்ணனுக்கு மாமனுக்கு தாய்க்கு தகப்பனுக்கு சொந்த பாரு ஃப்ரெண்டுக்கு எல்லாருக்கும் தப்பு தேவன் தனக்கு கிறிஸ்து கொடுத்து பசுத்தாய் பசுத்தாய் இறங்கடா. நீ யாருக்கெல்லாம் மன்னிக்கிறோ அவங்களும் மன்னி நீங்களும் ஆஸ்வதிக்கப்படுவோம். அதான் உலகத்துக்கு ஒளி, பூமிக்கு உப்பாயிருக்கிறாய். அதனால ஜெபம் பண்ணுவோம். மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை மன்னியா மன்னி மன்னியாதிருப்பார். போச்சு, எல்லாமே போச்சு. நம்மளும் சரி இருப்போம், அவனும் சரி இருப்போம். பிசாசுக்கு கொண்டாட்டம். தப்பு செஞ்சு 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 வாழ்நாளெல்லாம் பிசாசுகிட்ட சிக்கி பாடு வேதனை துக்கம், வாழ்க்கையே வெறுப்பாகுது, கசப்பாகுது. எங்கேயும் வாழ்க்கை எங்கே போனாலும் பிசாசு தடை, அசுத்தாவியா இருக்கும். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான மாலை வேளையிலே எங்களோடு கூட பேச இந்த வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. மத்தேயு ஆறு பதினாலு, மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் அவருக்கு மன்னித்தால், மன்னிக்கிற கர்த்தாவே. ஆதாம் காலத்திலிருந்து ரெண்டாம் வரைக்கும் வரைக்கும் எல்லோரும் பாவம் செய்து தப்பு செஞ்சிட்டாங்க ஆண்டவரே. தப்பு செய்து பிசாசுகளை சிக்கி தவிக்கிறாங்க. இயேசு மத்தேயு மார்க் லூக்கா யோவான் எங்கும் சுற்றி திரிகிறேன், தப்பு செஞ்சதெல்லாம் பார்த்து நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன், ஜனங்களுக்காக ஜீவனையே குறித்து ஜீவ சொர ஜீவனத்தை அவன் பேர் சொல்லி தேவனுக்கு தனக்கு முழு உலக அசுத்தாய் பசுத்தாய் இறக்கி மன்னிச்சு விடுதலையாக்கிறீங்க தாவே. அதே போல நாங்களும் கிறிஸ்துவை இயேசு சரி இயேசு வெளியே பாப பரிகார், சாப பரிகார், மரண பரிகார், தரித்திர பாதாள பரிகாரி, அதை குடும்பத்தார் இனத்தார் தேசத்தாருக்கு எங்க பேரை சொல்லி தேவனுக்கு தனக்கு ஆதாம் முழுவதுக்கு மற்றவர்களுக்காக ஜெபிக்க எல்லாரும் விடுதலையாக்க, நாங்கள் விடுதலையாக்கப்பட இயேசு ஜீவனை பரிவர்த்தனை பிதா குமார் ஆதாம் முழுவதும் வாழ்நாள்லாம் கொடுக்க இடைவிடாம கொடுக்க எக்காலத்துக்கு சோதுவோடு கொடுக்க எல்லாவற்றையும் விடுதலையாக சாபத்தில் பாவத்தில் மரணத்தில் பாதாளத்தில் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யம் சமாதானம் சந்தோஷம் விடுதலை ஜெயம் தேவி நீதி உயிர்த்ததில் நிலைத்திருக்க ஆண்டவர் இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு ஆஸ்வதிக்கப்படி ஜெபிக்கிறதா மனதார மன்னிப்பு கொடுக்குறதா முழு உலக குடும்பத்தார் பட்டத்தார் தேசத்தார் மாம்சமான யாருக்கும் இயேசு ஜீவனை பரிவு தேவனுக்கு ஆதாம்னு முழு உலகத்துக்கு அசுத்தா பசுத்தா இறக்கி எல்லாரையும் மன்னிச்சிருங்க தா. இடைவிடாமல் மன்னிக்கிறோம். எக்காலத்து மன்னிக்கிறோம், சோதுவாக மன்னிக்கிறோம். நானே திராட்சை செடி, நீங்கள் ஒரு நிலையில் மிகுந்த கனிகள் கொடுப்பான்னு சொல்லப்படுங்க தாவே. கிறிஸ்து இயேசுக்குள்ளே நாங்கள் நிலைத்து இயேசு ஜீவன் பரிவு வாழ்ந்து சகல அதிகாரத்தை பிதா குமார் ஆதாம் வாழ்நாள் வெளிப்படுத்துகிற தாவே.
பரிசுத்த ஆவியார் எல்லாவற்றையும் விடுதலையாக்குவீராக. இந்த செய்தி கேட்கும் ஒவ்வொரு அப்படியே ஆசீர்வதிக்கப்படி ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தில் எல்லோ ஜெபத்தில் இருக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமென். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் ஆர் துளசிராமன் தாமஸ், பரிபூர்ண ஜீவன் சபை, சோழவரம் பகுதி. எங்கள் சபையில் ஒவ்வொரு நாட்டிலும் ஆன்லைன் மூலமாக செய்தி ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போங்க, ஏஎல்சி வெள்ளூர் சர்ச் பண்ணுங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணி நிச்சயமாக நீங்கள் ஆசிர்வதி சேனல், யூடியூப் சேனல், இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஏராளமான செய்தி கடைசி நாள் ஏப்ரல் பங்குமே என்னுடைய எல்லா செய்திகளும் கேளுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் மாபெரிய ஏப்ரலை கொண்டு வருவார். மறுபடியும் மறுபடியும் இந்த செய்தியில் கேளுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்த ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். தெரியுமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தி பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வேலூர் பகுதியில் கொடுக்கப்பட்டது.
Uncle எபி பாஸ்டர் ப்ரேயரே பண்ணல. அங்கிள் எபி பாஸ்டர் ப்ரேயர் பண்ணல.
எபி பண்ணுங்க. எபி பாஸ் ஜெபம் பண்றீங்களா இல்லையா?